To Kerala lottery guessing. இன்றைக்கி வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு பன்னெண்டு ஆறு ரெண்டாயிரத்தி இருபத்தி அஞ்சில் வந்து பார்த்தீங்கன்னா காரூணியா ப்ளஸ் நம்ம நேற்றே என்ன சொன்னால் ஏ போர்டு எட்டாம் நம்பருக்கான வாய்ப்புகள் அதிகமாக இருக்கும். அதே மாதிரி சி போர்டு நாலாம் நம்பர் இருக்குன்னு எதிர்பார்த்தோம். இந்த ரெண்டு நம்பருக்குமான சாய்ஸ் ரொம்ப ஸ்ட்ராங்காகவே வந்துருந்துச்சு. நமக்கு இன்றைக்கி அடிச்சப்பட்ட ரி ரிசல்ட் என்னென்னா எட்நூற்றி நாலுன்னு அடிச்சிருந்தாங்க. நம்ம என்ன கொடுத்தோம்னா எட்டு நாலுங்கிற நம்பர் கொடுத்தோம். சி போர்டு நாலாம் நம்பர் ரொம்ப சூப்பராக மேட்ச் ஆகிருந்தது. நான் சொல்லியிருந்தேன் சி போர்டு தான் ரொம்ப ரொம்ப ஸ்ட்ராங்காக வரும் அப்படின்னா. இதே மாதிரி ஏபி வந்து ரொம்பவுமே ஸ்ட்ராங்காக வரக்கு வாய்ப்பு இருக்குது. ஏசி வந்து நமக்கு ரொம்பவுமே ஸ்ட்ராங்காக வரக்கு வாய்ப்பு இருக்குது. நம்ம நேற்று மட்டும் இல்லை, இன்றைக்கி நம்ம கொடுக்கும்போதே நம்ம நேற்று என்ன சொன்னோம், ஏசியில் ரொம்ப ஸ்ட்ராங்கான வாய்ப்புகள் இருக்குது. அதே தான் நமக்கு இன்றைக்கி ஏசி எண்பத்தி நாலு ஒரு சூப்பரான வின்னிங்காக இருந்துச்சு. நம்ம இதை தான் சொன்னோம். ஏ போர்டு எனக்கு எட்டாம் நம்பர், அதாவது ஒன்பதுக்கு எட்டு ஆடுவாங்க. நீங்கள் நல்லா கவனமாக பார்த்தீங்கன்னா தெரியும். ஒன்பதாம் நம்பருக்கு எட்டாம் நம்பர்லாம் ஆட மாட்டாங்கன்னு நினைக்காதீங்க. எப்பயுமே ஒன்பதுக்கு எட்டு ஒரு நம்பர் தள்ளி ஆடுவாங்க. நான் தான் சொன்னேன் இல்லையா, எப்பயுமே வந்து ட்ரெண்டிங் இப்போ இப்போ வந்து பார்த்தீங்கன்னா கேஎலை பொறுத்த வரைக்கும் இப்போ ட்ரெண்டில் இருக்கிறது என்னன்னு கேட்டிங்கன்னா ஒரு நம்பர் தள்ளி ஆடுறது. ஒன்பதுக்கு எட்டு, ஆறுக்கு அஞ்சு, நாலுக்கு அஞ்சு, சரியா, மூணுக்கு ரெண்டு, ஒன்றுக்கு ரெண்டு, இதெல்லாம் வந்து இப்போ ட்ரெண்டில் இருக்கக்கூடிய ஆட்டம். இதுதான் ஆடுவாங்கன்னு நம்ம சொன்னோம். சொல்லி முடிக்கிறதுக்குள்ள அவங்களுக்கு வந்துருச்சு. அதை தான் நான் சொன்னேன். ஒன்பது அங்கே தொள்ளாயிரத்தி நேற்று அடிச்சது என்ன தொள்ளாயிரத்தி முப்பத்தி ரெண்டுங்க. இதுக்கு அதை தாங்க ஆடுவாங்க, வேறு எதுவும் ஆட மாட்டாங்க. எட்டுக்கு ஒன்பது, இதுக்கு வந்து நாலு, அவ்வளோதான். சரிங்களா? இது தொடர்ச்சியாக மறுபடியும் நாலு நம்பர், மறுபடியும் ரெட்டப்பட நம்பர் வந்துருச்சு பார்த்தீங்களா. தொடர்ந்து அதை தான் நம்ம திரும்ப திரும்ப சொல்லிகிட்டு இருக்கோம். சி போர்டு நாலு நம்பர் வரும், சி போர்டு நாலு நம்பர் வரும், சி போர்டு நாலு நம்பர் வரும் நம்ம சொல்லிகிட்டே இருக்கிறோம். காரணம் என்னென்னா அதுதான் வரும், வராது வராது. நம்ம என்ன சொல்கிறோமோ அதான் வரும். காரணம் என்னென்னா நமக்கு தெரியுது ஒவ்வொரு நம்பரும் எப்படி ஆடணும், இந்த மாதிரி தான் ஆடுவாங்கங்கிற ஒரு கணக்கு இருக்குது. அந்த கணக்கை மீறி மிஞ்சி போய் ஆடாது, வராதுங்க. அதனால் அந்த அனுபவம் தாங்க, வேறு ஒன்றுமே இல்லைங்க. ட்ரை பண்ணி பாருங்கள். நாளைக்கு ஒரு அருமையான வின்னிங் இருக்குது. நாளைய பொறுத்த வரைக்கும் வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு சொர்ண கேரளா பதிமூணாம் தேதி ஏழாவது ட்ரா போயிட்டுருக்கு. ஏழாவது ட்ராவில் நாளைக்கு என்னென்னா நாளைக்கு கொஞ்சம் டபுள்ஸ் இருக்குது. சரிங்களா? இன்றைக்கி மாதிரி நாளைக்கு கொஞ்சம் டபுள்ஸ் இருக்குது. நாளைக்கு டபுள்ஸ் இருந்தால் இது என்னம்மா நம்பர்கள் வரும்ன்றதை பார்ப்போம். ஏன்னா நாளைய பொறுத்த வரைக்கும் வந்து பார்த்தீங்கன்னா நமக்கு திரும்ப திரும்ப சொல்லக்கூடிய ஒரே விஷயம் என்னென்னா நாளைக்கு டபுள் நம்பர் வரும் நாளைக்கு. ஏன்னா இன்றைக்கி வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு ஜீரோ ஏழு ஜீரோ நாலுங்கிற நம்பர், ஜீரோ நாலுங்கிறது வேல்யூவில் ரொம்ப சின்ன நம்பர். அப்போ இதை விட பெரிய நம்பருக்கான ஆட்டங்கிறது நாளைக்கு வரணும். அப்போ நமக்கு நாளைக்கு இங்கே வருது அப்படின்னா கட்டாயமாக ஜீரோ நாலுக்கு என்ன வைப்பாங்க அப்படிங்கிறது நம்ம தெளிவாக சொல்கிறோம். பிசியில் வந்து பிசியில் வந்து நமக்கு டபுள்ஸ் வர மாதிரி இருக்குது. அந்த டபுள்ஸ் வந்தால் என்ன வரும் அப்படிங்கிறத தெளிவாக சொல்கிறோம். அதே மாதிரி வந்து பார்த்தீங்கன்னா இன்றைக்கி வந்து நமக்கு என்ன வரும் அப்படின்னா உங்களுக்கு பதிமூணு ஆறு ரெண்டாயிரத்தி இருபத்தி அஞ்சினுடைய எஸ்கே உடைய ஏழாவது ட்ரா, அதாவது எஸ்கேனா என்னங்க, சொர்ண கேரளா தான் எக்ஸ் எஸ்கே. சரிங்களா? இதில் நாளைக்கு என்ன மாதிரி வருது, இன்றைக்கி என்ன அடித்தாங்கன்னு பார்த்தீங்கன்னா எட்நூற்றி நாலுன்னு அடித்தாங்க. நம்ம நேற்று என்ன சொன்னால் கொஞ்சம் பெண்டிங் நம்பர் மேட்ச் ஆகணும். அதில் வந்து குறிப்பாக வந்து நம்ம நேற்று என்ன சொன்னால் ஏ போர்டு எட்டாம் நம்பர் தான் வரணும். காரணம் என்னென்னா ஒரு இருபத்தி ஆறு நாளாக பெண்டிங்கில் இருக்கக்கூடிய நம்பரு அது ஆடுவாங்கன்னு எதிர்பார்க்குறோம், அது வரணும் அப்படின்னு எதிர்பார்த்தா வந்துருச்சு. சரிங்களா? அதான் நம்ம எதிர்பார்த்தா வந்துச்சு. அதே மாதிரி சி போர்டில் வந்து எட்டாம் நம்பருக்கு வந்து சி போர்டில் வந்து எட்டு நாளாக பெண்டிங்கில் இருந்த ஜீரோ வந்துச்சு, அது நம்ம எதிர்பார்க்கலை. அடுத்தது வந்து நாலாம் நம்பர். நாலாம் நம்பரை பொறுத்த வரைக்கும் நாலாம் நம்பர் நம்ம சி போர்டில் தான் கொடுத்தோம். ரெண்டு நாள் தான் ஆச்சு. ஆனால் இருந்தாலும் சி போர்டில் தான் நாலாம் நம்பர் வருங்கிறது நம்ம நேற்றே தெரிஞ்சிருச்சு. தெரிஞ்சதுனால தான் நம்ம எதையுமே போட்டு குழப்பாமல் ரெண்டே ரெண்டு நாள் தான் ஆச்சு, அது எப்படி வரும் அப்படின்னு நம்ம கணக்கு பண்ணலை. என்ன காரணம்னா, அப்படி வந்தால் அப்படி நாங்கள் ரெண்டு நாள் தான் ஆச்சு அது வராது அப்படின்னு நீங்கள் நினைக்கவே கூடாது. அதனால தான் நான் என்ன சொன்னேன், அப்படின்னு நினைக்காதீங்க. நீங்கள் நாலாம் நம்பர் வருது கணக்கில் வருதுன்னா நாலு நம்பர் சி போர்ட்லேயே வைங்க அப்படிங்கிறது நம்ம நேற்று ஓப்பனாக சொன்னோம். ஏதாவது ஒரு நம்பரு இப்போ தான் ரீசெண்டாக வச்சாங்க அப்படிங்கிறதுக்காக நம்ம வைக்காமல் விட்டுட்டோம் அப்படின்னா அதுதான் வின்னிங் நம்பராகவே வரும். அது ரொம்ப புரிஞ்சுங்க. அதுலேயும் ரொம்ப ஸ்ட்ராங்காக கணக்கில் வருதும். இந்த கணக்கில் வந்ததுக்கப்புறமும் அதை நம்ம வைக்கல அப்படின்னா நம்மளை விட முட்டாள் யாருமே இருக்க மாட்டாங்க. சரிங்களா? அதனால் அதை அப்படி வைக்க செய்யாதீங்க. ஏன்னா அது அப்படி தான் ரெண்டு நாளைக்கு முன்னாடி ஆடின நம்பர்லாம் தான் கணக்கில் வந்து அப்படி வரும். சரிங்களா? அப்போ நமக்கு அப்படி தான் ஆடினாங்க. அதே மாதிரி இன்றைக்கி இன்னும் என்னெல்லாம் பெண்டிங் நம்பர் இருக்குதுன்னு பார்ப்போம். எனக்கு தெரிஞ்சு ஏ போர்டு வந்து ஒரு பதினாறு நாளாக சரி பதினாறு நாளாக பெண்டிங்கில் இருக்குது ஏ போர்டு ஒன்றாம் நம்பர். சரிங்களா? அடுத்து வந்து நமக்கு பி போர்டில் வந்து ஒரு ஆறு நாளாகவும் சி போர்டில் ஒரு பத்து நாளாகவும் பெண்டிங்கில் இருக்குது. ஆல்மோஸ்ட் ஒன்றாம் நம்பரை பொறுத்த வரைக்கும் ரெண்டு போர்டு பெண்டிங்காக ஆயிடுச்சு. அடுத்து ரெண்டாம் நம்பர் எடுத்திங்கன்னா ரெண்டாம் நம்பர் ஏ போர்டில் ரெண்டு, பி போர்டில் இருபத்தி அஞ்சு, சி போர்டில் நமக்கு ஜீரோ, இன்னையோட சேர்த்தினா உங்களுக்கு ஒன்று. சரிங்களா? அடுத்து நமக்கு மூணாம் நம்பர் எடுத்திங்கன்னா மூணாம் நம்பர் ஏ போர்டில் வந்து ஒரு நாலு, பி போர்டில் வந்து நமக்கு ஒன்று, சி போர்டில் வந்து இருபத்தி ஒன்று. அடுத்து நாலாம் நம்பர் எடுத்திங்கன்னா நாலு நம்பர் ஏ போர்டில் வந்து ஒரு பத்தொம்போது, சி பி போர்டில் வந்து நமக்கு ரெண்டு, சி போர்டில் வந்து நமக்கு ஒரு இன்றைக்கி வந்துருச்சு ஜீரோ. சரிங்களா? இல்லை, அவ்வளோதான். அடுத்து வந்து அஞ்சாம் நம்பர் எடுத்திங்கன்னா அஞ்சாம் நம்பர் ஏ போர்டில் வந்து ஒரு இருபத்தி ஏழு, பி போர்டில் வந்து நமக்கு எத்தனை நாளாக இருக்குது? ஒன்பது நாளாக இருக்குது. சி போர்டில் எட்டு நாளாக இருக்குது. சரிங்களா? இதுதான் பெண்டிங் நம்பராக இருக்குது. அது அஞ்சாம் நம்பர். அடுத்து ஆறாம் நம்பர் எடுத்திங்கன்னா ஆறாம் நம்பர் ஏ போர்டில் வந்து பத்து, பி போர்டில் பதினொன்று, சி போர்டில் வந்து ஒரு பதிமூணு. இதுவும் நமக்கு கொஞ்சம் பெண்டிங் நம்பராக இருக்குது. மூணு போர்டுமே பெண்டிங்காக இருக்குது. மேபி இன்றைக்கி வரக்கான வாய்ப்புகள் இருக்கிற மாதிரி தெரிகிற நம்பராக கூட இருக்குது. சரிங்களா? ட்ரை பண்ணி பாருங்கள், இன்றைக்கி வரும். அதே மாதிரி வந்து பார்த்திங்கன்னா நமக்கு ஏழாம் நம்பர், ஏழாம் நம்பரை பொறுத்த வரைக்கும் ஏ போர்டில் வந்து ஆறு, பி போர்டில் வந்து நமக்கு இருபத்தி மூணு, சி போர்டில் வந்து நமக்கு ஒரு ஏழு நாளாக இருக்குது. சரிங்களா? அடுத்து எட்டாம் நம்பர் எடுத்தீங்கன்னா எட்டாம் நம்பர் இன்றைக்கி வந்துருச்சு. ஏ போர்டில் ஜீரோ, பி போர்டில் எண்பத்தி அஞ்சு, சாரி எண்பத்தி அஞ்சு, சி போர்டில் வந்து ஒரு மூணு, இவ்வளோதான் பெண்டிங் நம்பர். அதுக்கு அடுத்தபடியே நமக்கு ஒன்பதாம் நம்பர் எடுத்தீங்கன்னா ஒன்பதாம் நம்பர் ஏ போர்டில் இப்போ தான் ரீசெண்டாக வந்துச்சு இல்லையா, ஒன்று, பி போர்டில் வந்து நமக்கு எட்டு, சி போர்டில் வந்து நாலு. அடுத்து வந்து நமக்கு ரெண்டாம் நம்பர் எடுத்தீங்கன்னா ரெண்டாம் ஜீரோ எடுத்தீங்கன்னா ஜீரோ ஏ போர்டில் மூணு, பி போர்டில் இன்றைக்கி வந்துருச்சு ஜீரோ, சி போர்டில் இன்னும் ஒரு ஆறு நாளாக பெண்டிங். சரிங்களா? இதை கனெக்ட் பண்ணி தான் நம்ம இன்றைக்கி கொண்டு வந்திருக்கோம். இதில் வந்து இன்றைக்கி ரொம்ப ஸ்ட்ராங்காக வரக்கூடிய நம்பர் ஃபஸ்ட்டு நமக்கு என்ன வருதுன்னா நாலாம் நம்பர்.
நாலாம் நம்பர் ரொம்ப ஸ்ட்ராங்காக இருக்குது. ஏன்னா வந்து எட்டுக்கு நாலுன்னு ஆடுவாங்க, அதுக்கான வாய்ப்புகள் அதிகமாக இருக்குது. நீங்கள் ட்ரை பண்ணி பார்க்கலாம். உங்கள் கணக்கில் எது வருதுன்னா கொடுங்க. எனக்கு ரொம்ப ஸ்ட்ராங்காக வரக்கூடிய நம்பர்லாம் நாலாம் நம்பருக்கான வாய்ப்பு ரொம்ப ஸ்ட்ராங்காக இருக்குது. யாருக்காச்சும் உங்களுக்கு ஏ போர்டு நாலாம் நம்பர் வருதுன்னா பாருங்கள். இல்லைன்னா இது வரலைன்னா கூட ஏழாம் நம்பர் ரொம்ப ஸ்ட்ராங்காக வரும். எனக்கு தெரிஞ்சு ஏழாம் நம்பர் தான் ரொம்ப ஸ்ட்ராங்காக வருது. நாலை விட ஏழு ரொம்ப ஸ்ட்ராங்கு. சரிங்களா? எனக்கு எத்தனை நாலாம் நம்பர் ஒரு அறுபது சதவீதம் வருது அப்படின்னா ஏழாம் நம்பரை பொறுத்த வரைக்கும் ஒரு எழுபது சதவீதம் வரக்கான வாய்ப்புகள் அதிகமாக இருக்குது. ட்ரை பண்ணி பாருங்கள். எனக்கு தெரிஞ்சு இது ரெண்டு நம்பர் அதிகமாக வரும்னா ஏழாம் நம்பருக்கான பெனிஃபிட்டான வாய்ப்புகள் இருக்கிற மாதிரி தெரியுது. நாளைக்கு யாருக்காச்சும் வருதுன்னா பாருங்கன்னா ஏழுக்கு எட்டு வருமா, எட்டுக்கு ஏழு வருமானா கண்டிப்பாக அதுதான் ஆடுவாங்க. எட்டுக்கு ஏழு ஆடலாம், இல்லை எட்டுக்கு நாலு ஆடலாம். ரெண்டு நம்பருமே கொஞ்சம் ஃபேவராக தான் வருது. ட்ரை பண்ணி பாருங்கள். உங்கள் கணக்கில் அது வருதுன்னா எடுத்துங்க. எனக்கும் நாலு ஏழுங்கிற ரெண்டு நம்பருமே ரொம்ப ஸ்ட்ராங்காக தான் இருக்குது. அதே மாதிரி பி போர்டு எடுத்துக்கிட்டிங்கன்னா பி போர்டில் மூணாம் நம்பருக்கான பெஸ்ட்டு சாய்ஸ் இருக்குது. யாருக்காச்சும் மூணாம் நம்பர் வருதுன்னா பாருங்கள். என்னங்க மூணாம் நம்பர் தூக்கி கொடுக்குறீங்க, ஜீரோவுக்கு மூணு வருமா? ஆமாங்க, ஜீரோவுக்கு தான் மூணு வரும் ரொம்ப ஸ்ட்ராங்காக. ஜீரோவுக்கு மூணு, ஜீரோவுக்கு ஒன்றெல்லாம் பக்காவாக பிச்சுக்கிட்டு வரும். சரிங்களா? அதனால் அந்த மாதிரி கொடுக்குறோம். இருக்கான்னு பாருங்கள். எனக்கு ஏ போர்டு நாலு ஏழுங்கிற ரெண்டு நம்பருமே ரொம்ப ஸ்ட்ராங்காக தான் இருக்குது. அதில் ஏழாம் நம்பர் கொஞ்சம் பெஸ்ட்டாக இருக்குது. அடுத்து வந்து ஒன் மூணாம் நம்பரை பொறுத்த வரைக்கும் பி போர்டை பொறுத்த வரைக்கும் மூணு ஒன்றுங்கிற ரெண்டு நம்பர் கொடுத்துருக்கோம். இதில் மூணாம் நம்பர் ரொம்ப பெஸ்ட்டாக இருக்குது. யாருக்காச்சும் கணக்கு வருதுன்னு எடுங்க. இல்லை அதுக்காக ஒன்றாம் நம்பர் வராதுன்னு சொல்ல மாட்டேன். அதே மாதிரி இங்கே வந்து நாலாம் நம்பர் வராதுன்னு சொல்ல மாட்டேன். இது கொஞ்சம் பெஸ்ட்டாக தெரியுது, அவ்வளோதான். என்னோடய கணக்கு என்னுடைய பார்வையில் அது பெருசாக தெரிகிற மாதிரி இருக்குது. பட் உங்கள் பார்வையில் உங்களுக்கு அதிகமாக நாலாம் நம்பர் தெரிஞ்சால் எடுத்துங்க, இல்லை ஒன்றாம் நம்பர் தெரிஞ்சாலும் எடுத்துங்க. எனக்கு இது இந்த எடுத்திருக்க கேசிங்கில் இது ரொம்ப ஸ்ட்ராங்காக இருக்கிறதுனால இந்த நம்பர் கொஞ்சம் ஃபேவராக வருதுன்னு எதிர்பார்க்குறமே தவிர மற்றபடி இது வந்தால் இது வராது, இது வந்தால் இது வராது அப்படின்ற ஒன்றும் கணக்கெல்லாம் கிடையாது. சரிங்களா? எனக்கு கொஞ்சம் ஃபேவரபுளாக நான் வந்து ஆல் போர்டில் கொடுக்க போகிற நம்பரை நான் உங்களுக்கு எழுதி இங்கே சொல்லிகிட்டு இருக்குது வர வாய்ப்புகள் இருக்குது அப்படின்னு. வேறு ஒன்றும் இல்லை. இன்றைக்கி வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு தொள்ளாயிரத்தி நாற்பத்தி ஒன்று தான் உங்களுக்கு வந்து இன்றைக்கி ட்ரையல் நம்பராக கொடுத்தாங்க. அதே மாதிரி ஏழ்நூற்றி அறுபத்தி ஏழ்நூற்றி தொண்ணூற்றி ஆறு, அதே மாதிரி எட்நூற்றி நாலு எஸ்கே வந்து நமக்கு ஏழாவது ட்ரா. இதெல்லாம் நம்ம கனெக்ட் பண்ணி தான் இதையும் கொடுக்குறோம். சரி, அதே மாதிரி சி போர்டு எடுத்துக்கிட்டிங்கன்னா நமக்கு சி போர்டு எட்டாம் நம்பருக்கான சாய்ஸ் ரொம்ப ஸ்ட்ராங்காக இருக்குது. உங்களுக்கு கணக்கில் வருதான்னு பாருங்கள். சி போர்டு எட்டாம் நம்பர் தான் ரொம்ப ரொம்ப ஃபேவரபுளாகவும் ரொம்ப ஸ்ட்ராங்காகவும் வரக்கு வாய்ப்பு இருக்குது. எதனால் அப்படின்னா எனக்கு தெரிஞ்ச வரைக்கும் நமக்கு ஏழு எட்டு எட்டுன்னு டபுள்ஸ் வரக்கான வாய்ப்புகள் இருக்கிற மாதிரி தெரியுது. யாருக்காச்சும் இந்த மாதிரி ஏழு எட்டு எட்டு அப்படின்னு டபுள்ஸ் வருதா அப்படிங்கிறதையும் பாருங்கள். இந்த மாதிரி வரக்கும் வாய்ப்பு இருக்குன்னு எதிர்பார்க்குறோம். இருக்கான்னு பாருங்கள். ஒரு அப்ராக்சிமேட் கணக்கு தான் இது. சரிங்களா? இது எனக்கு கொஞ்சம் மெயின்டாக டச் ஆன மாதிரி தெரிஞ்சுது. இருந்தால் எடுத்துக்கோங்க, இல்லைன்னா விட்டுருங்க. ஏழ்நூற்றி எண்பத்தி எட்டுங்கிற இந்த நம்பர் இருந்தால் எடுத்துங்க. ஏழ்நூற்றி எண்பத்தி எட்டு இருந்தால் எடுத்துங்க, இல்லைன்னா விட்டுருங்க. இல்லை வேண்டான்னா இப்படி கூட வர்றது அப்படின்னா எடுத்துங்க. எனக்கு அது காமிக்கிது கொஞ்சம் ஸ்ட்ராங்காக இருக்கான்னு பாருங்கள். அதே மாதிரி அஞ்சாம் நம்பர் ரொம்ப ஸ்ட்ராங்காக இருக்குது, ப்ளஸ் ஆறாம் நம்பர் இதுக்குள்ளே வந்துடும். ட்ரை பண்ணி பாருங்கள். எனக்கு தெரிஞ்ச ஆல் போர்டுன்னு எடுத்துக்கிட்டிங்கன்னா ஆல் போர்டில் கொஞ்சம் ஃபேவரபுளாக மேட்ச் ஆகக்கூடிய நம்பர்னு எடுத்திங்கன்னா எனக்கு இந்த ஏழாம் நம்பர் எட்டாம் நம்பர் முதல் ப்ரையாரிட்டி கொடுக்குறோம், ஸ்ட்ராங்காக வரக்கு வாய்ப்பு இருக்குது. ஆறாம் நம்பர் கொடுக்குறோம், அஞ்சாம் நம்பர் கொடுக்குறோம். இதுக்குள்ளே வந்துடும். ட்ரை பண்ணி பார்க்கலாம். எனக்கு இது ரொம்ப ஃபேவரபுளாகவும் ரொம்ப ரொம்ப ஸ்ட்ராங்காகவும் நாளைக்கு இப்படியே வந்து இவ்வளோ நிறைய சான்சஸ் இருக்கிற மாதிரி தான் தெரியுது. ட்ரை பண்ணி பாருங்கள். உங்கள் கணக்கில் மேட்ச் ஆகும் பட்சத்தில் நீங்கள் தாராளமாக எடுத்துக்கலாம். எனக்கும் இது ரொம்ப ஸ்ட்ராங்காக வருது.